ஷாப்பிங் பேக்கில் வாங்கி தந்துருக்கேன். இதுக்கு பேர் என்னன்னு கேட்டால் நவா நவா. புள்ளி அங்கே விட்டுட்டு வா என்ன செய்யறான்னு பாருங்க. இங்கே ஃபேமஸான ஜூஸ் இங்கே எகிப்தில் கரும்பு ஜூஸ், அதுதான் குடிக்கிறோம். நல்லா இருக்கு. முதல் முதலாக நான் பார்க்குறேன் பள்ளிவாசல் வேறு லெவலில் இருக்குது. நாங்கள் விளையாடுற மாதிரி தான் நாங்கள் கிடக்கிற மணல்ல எல்லாம் கட்டி விளையாடுவோம். அதே மாதிரி தான் நாங்கள் பெருசு பெருசாக சிலையர் செய்து வச்சிருக்கிறோம். யார் நிற்கிது? இது நாங்கள் எடுத்த ஃபோட்டோ. பழம், ஸ்ட்ராபெரி, இதில் வெள்ளையா இருக்கு கொய்யாப்பழம். ஹாய் காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு நாங்கள் எகிப்தில் ஒரு கோயிலுக்கு தான் போகிறோம், பள்ளிவாசலுக்கு. இது வரைக்கும் நான் பள்ளிவாசலுக்கு போனதில்லை. வவுனியாவில் வந்து டவுனுக்கு ஒரு பள்ளிவாசல் தெரியும். அதால் ரோட்டால் போகும்போது பார்த்துருக்கிறேனே வழியே உள்ளே போய் எல்லாம் பார்த்தது எனக்கு இல்லை. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் ஒரு பள்ளிவாசலுக்கு போகிறோம். எப்படி இருக்குன்னு தெரியல. அதோட நிறைய இடம் சொல்லி இருக்கிறார் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லி. இங்கே எகிப்தில் குர்காடாவில் என்ன ஃபேமஸாக இருக்கோ அங்கே கூட்டிகிட்டு போகிறேன்ட்டு ஒரு தனி ஒரு கைடை தான் புக் பண்ணியிருக்கிறோம். அவர் வந்து இப்போ நாங்கள் எங்கே சொல்கிறோமோ அங்கே கூட்டிகிட்டு போவார். இப்போ அவர்கிட்டே கேட்டு எங்கே ஸ்பெஷலாக இருக்கோ இங்கே கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லுவோம்ட்டு பிளான் பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ 3 மணிக்கு வாரேன்னு சொல்லிக்கிறேன். நாங்கள் என்ன செய்ய போகிறோம் வேண்டாம், போய் சாப்பிட்டுட்டு மத்தியான சாப்பாடு இறங்க போகிறோம். அப்படியே நீங்கள் பள்ளிவாசலுக்கு போயிருக்கிறீங்களாப்பா?
இது வரைக்கும் போனதில்லை. இதுதான் முதல் தடவை போக போகிறேன்.
எங்கள் 3 பேருக்குமே இதுதான் முதல் தடவை.
மூன்று பேருக்கும் முதல் தடவை.
ஆர்யாக்கு எனக்கு, நான் வந்து இந்த வயசுல பார்க்குறேன், ஆர்யா வந்து 3 வயசுல பார்க்குது, இவர் இந்த வயசுல பார்க்க போறாரு.
பள்ளிக்கூடம் முடிச்சு போகும்போதெல்லாம் இருக்கும் பார்த்துங்க. ஆனால் உள்ளே போனதில்லை ஒரு தடவை கூட. இதுதான் முதல் தடவையாக உள்ளே போக போகிறேன்.
பார்க்க ஆசை எனக்கு கெனநாளா அவையல் வந்து எப்படி உள்ள இருக்குன்ட்டு பாப்போம்.
எனக்கும் ஆசை அதை போய் பார்க்கணும் உள்ள எப்படி இதுன்னு. ம்.
இன்றைக்கு உங்களுக்கும் காட்டுறேன். நாங்கள் வந்து இப்போ சாப்பிட்டு முடியுது. உங்களுக்கு ஆகாரம் ஜூஸ், ஃப்ரெஷ் ஜூஸ். கீழே வந்து இருக்கிறது மாம்பழம், ஸ்ட்ராபெரி, இதில் வெள்ளையா இருக்கு கொய்யாப்பழம், மூன்றும் சேர்த்து பணம் தந்திருக்கணும். வேற லெவல் வந்தது. இந்த ஜூஸுக்காகவே இங்கே ஹாலிடே வரலாம். வேற லெவல். சாப்பிட்டு முடியுது. இனி இறங்க சரி.
3 மணிக்கு அப்ப
3 மணிக்கு என்னன்னு கேட்டால் ரூமில் ஆரியாட பம்பஸ் மறந்து விட்டுட்டு வந்துட்டான். அதான் திரும்ப போய் எடுத்து கொண்டு வரணும் போல எனக்கு.
நாங்கள் போகிறதுக்கு முன்னாடி இந்த ஆல்பம் வந்து ரிசப்ஷனில் கொடுத்துருக்கேன்னு சொன்னவே வாங்க சொல்லி நாங்கள் ஆரியாவுக்கு வந்து ஃபோட்டோ ஷூட் எடுத்தோம் நாங்கள் பர்த்டேக்கு. அப்போ ரிசப்ஷனில் கொடுத்துருக்கோம் ஆல்பம் வாங்குவோன்னு சொன்னேன். இங்கே வந்து எங்களோட ஆல்பம் வந்திருக்குது, எப்படி இருக்குன்னு பார்ப்போம். எங்களோட ரூம் நம்பர் போட்டு தந்திருக்கணும். என்ன இதையும் வச்சு தந்திருக்கிறார் தெரியல, இன்னும் வச்சு தந்திருக்கணும், பார்ப்போம்.
கிஃப்ட்டு தந்துருக்கீங்க போல இருக்கு.
இதான் எங்களோட ரூம் நம்பர். ஏற்றி தந்துக்கிறாரா?
ஃபோட்டோஸ்லாம் இருக்குது, ஏற்றி தந்துருக்கிற ஃபோட்டோ. கொடுத்த ஃபோட்டோஸ் எல்லாம்
எல்லா ஃபோட்டோஸையும் ஏற்றி தந்திருக்கிறேன். ஓகே, வந்து கொடுத்துட்டு பாப்பா வந்து ஆல்பம் எப்படி வந்திருக்கு. வாவ், நல்லா இருக்கு. வேற டைம் ஆக போதும்.
இருக்கு.
இருக்கா?
நல்லா இருக்கு.
இன்னைக்கு தான் போட்டோ. நல்லா இருக்கு. உங்களுக்கு காட்டுறேன் அடுத்த பக்கத்தில். இது முதலாவது ஃபோட்டோ. உள்ளுக்கு பாருங்க. இது ஆரியாட பர்த்டே என்று எடுத்த நாங்கள். இஞ்சி பாருங்க, எங்களோட மோனா இருக்கிறா. மோனா அந்த உடுப்பு போட்டு ஆரியாக்கு எடுத்து நாங்கள் குதிரையில் வச்சு. இது ஆரியாவுக்கு வந்து நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஸ்விம்மிங் பூலுக்கு வச்சு கொடுத்தோம் நாங்கள் பிறந்த நாள் அந்த விடிய அந்த ஃபோட்டோ. இது ஆரியாட பர்த்டேக்கு எடுத்த ஃபோட்டோ ஷூட். ஃபோட்டோவில் நானும் கொஞ்சம் எடுத்தேன், நான் என்கிட்டையும் போட்டுக்கிறேன். இது சுதா ஆரியாவும் எடுத்தது. இங்கே பாருங்க, எங்கட அழகான மூனா பாருங்க எப்படி சவாரி செய்கிறா குதிரையில இருந்து. இது ஆரியாவுக்கு பர்த்டே அண்டு நைட் வந்து அவையில் அரேஞ்ச் பண்ணி தந்துச்சுனுமே சோல்ட் ரெஸ்டாரண்ட்டில் எங்களுக்கு ஃப்ரீயாக ஒரு டின்னர் ஒன்று அந்த டைம் எடுத்த ஃபோட்டோ. எங்களோட மோனா பாருங்க எப்படி இருக்கிறான்னு. இது நாங்கள் கடற்கரையில் ஸ்விம்மிங் பூலில் எடுத்தது. எவ்வளோ ஹாப்பியாக பார்த்து கொண்டிருக்கிறான்னு பாருங்க. அவட கண் ஃபுல்லாக அதுக்குள்ளே தான் இருக்குது. இது ஆரியாட பிறந்த நாள் நைட்டுக்கு எடுத்த ஃபோட்டோ. இது நாங்கள் எடுத்த ஃபோட்டோ.
மனுஷனும் நானும் குதிரையில எங்களோட பிரின்சஸ். ஓகே, நல்லா இருக்கு. வேற லெவல்ல இருக்குது. எங்களுக்கு பிடிச்சிருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருக்கா? நல்லா இருக்குது.
இங்கே வந்து நாங்கள் மூன்றாவது பர்த்
மூன்றாவது பர்த்டேக்கு என்ன செய்யணாங்கள ஆரியாக்கு இதை கொடுக்கலாம். நல்லா இருக்கு. கொடுத்த காசுக்கு தான் நல்லா இருக்கு. நீ இதையும் வச்சு கொண்டு வலிக்கிட சரி டைம் ஆயிட்டு அதில் வந்து வெளியில் நிற்பின்னு மன்னிக்கிறேன். நான் லோபியில் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அவையில் வந்து வெளியில் வெயிட் பண்ணிடணும். சில வேலை வெளியில் போய் பார்த்தா தான் தெரியும். வெளியில் சரியான குளிராக இருக்குது. அதெல்லாம் உள்ளே வந்து இருக்கிறோம். இனி வெளியில் போக சரியாக இருக்கும். என்னப்பா வெளியில் போகுமா?
هم دول عايزين.
நெப்போலியன். இது ஒவ்வொரு வருஷமும் செய்யறவையாமப்பா. ஏன்னா மணல் வந்து போயிரும். மணல்ல தானே ஃபுல்லா செய்திருக்கணும். அது போனோன்னா திருப்ப எல்லாம் புதுப்பிப்பினுமா. பாருங்க எப்படி செய்து கொண்டிருக்கணும். திருப்ப அண்டு மணலை பூசி.
السلام عليكم.
பிரமிட்டுக்கு தான் போகலாம். பிரமிட் பார்க்கணும்.
பிரமிட் செய்த பிரமிட்.
மணல்ல செய்திருக்கணும். இது வந்து ஒவ்வொரு வருஷமும் புதுப்பிச்சுட்டு இருக்கணும். ஏன்னா மழைக்கெல்லாம் போயிடும். திருப்ப செய்யணும். இந்த பக்கத்து ஒரு செய்து
Beautiful temple on earth.
வடிவம் ஜாரியா மாதிரி ஒரு ஆள் இருக்கு. இங்க வருங்கப்பா. ஜாரியா நிக்குது. ஆரி எங்க வருங்க? உங்களை மாதிரி ஒரு ஆள். ஆரி எங்க? ஆரியா ஸ்பைடர்மேன், சூப்பர்மேன், அயன்மேன் எல்லாரையும் செய்து வச்சிருக்கணும். கிங்காங் செய்து கொண்டிருக்கணும். யார் என்ன விளையாடுதுன்ற. சாண்ட் சிட்டிக்கு போயிட்டு நாங்கள் இப்போ சர்ச்சுக்கு போயிட்டு இருக்கிறோம். சாண்ட் சிட்டி நல்லா இருக்குது. எப்படின்னா மணலாலேயே எல்லாம் செய்து வச்சிருக்கணும். ஸ்பைடர் மேன்ல இருந்து டாம் அண்ட் ஜெரியில இருந்து எல்லாரும் இருக்கணும் அங்கே.
அது வந்து ஒவ்வொரு வருஷமும் அவியல் செய்துட்டே இருப்பீங்க. ஏன்னா மண் தானே எப்பவுமே சில இடத்துல எல்லாம் அது வந்துட்டு வெளியில. இப்ப நாங்க விளையாடுற மாதிரி தான் நாங்க எதுவும் கிடக்கிற மணல்ல எல்லாம் கட்டி விளையாடுவோம். அதே மாதிரி தான் நாங்கள் பெருசு பெருசா சிலையை செய்து வச்சிருக்கிறோம். அது சில இடத்துல எல்லாம் அப்படி எடுபட்டுடுதுமா திருப்ப அவை செய்து கொண்டிருக்கிறோம். ரெண்டு பேருடைய வேலை ஒவ்வொரு வருஷமும் அதை திருத்தி கொண்டே இருக்கணுமா. அதை செய்யறது உண்மைதானே. இப்ப மழை எல்லாது இதுகளுக்கெல்லாம் அது தாக்கு பிடிக்காதானே செய்து கொண்டிருக்கணும் வந்து நல்ல வடிவா இருக்கு. நெப்போலியன் சிலை எல்லாருமே இருக்குது. பிரமிட்ஸ் தான் போகல, பிரமிட்ஸுக்காக அங்க அவை பிரமிட்ஸ் செய்து வச்சிருக்கணும். இங்க வந்து சர்ச் மற்றது ஏதோ இங்கത്തെ பழங்கள் மரக்கறிகள் இருக்கிற மார்க்கெட்டு கூட்டிட்டு போவினம். இது புக் பண்ணினா அது கூட்டிட்டு போவினம். இரவு சாப்பாடு அவையெல்லாம் தருவினம். மற்றது இந்த சிட்டி டூர் இதை பார்க்க கூட்டிட்டு போவினம். மற்றது இன்னும் ஒரு ஷாப்பிங் சென்டர் ஒன்று கூட்டிக் கொண்டு போவினம். இதெல்லாம் சேர்த்து தான் அதுக்கு பே பண்ணினது. நாங்கள் அவர்கிட்ட சொன்ன நாங்கள் எங்களுக்கு ஷாப்பிங் சென்டர் எங்களுக்கு வேணாம், எங்களுக்கு வந்து சர்ச்சுக்கும் இந்த சன்செட்டிங்கும் கூட்டிட்டு போங்கோண்டு, வேறு ஏதாச்சும் நல்ல இடம் இருந்தால் கூட்டிட்டு போங்கன்னு சொன்னது. அப்ப அவர் ஓமன் சொல்லியிருக்கிறார். என்ன பழக்கடைகள் மரக்கறிகளை பார்த்து என்ன செய்யறது, என்ன ஆரியா எப்போவே அளவழிக்கிட்டுட்டா. அப்ப முக்கியமான இடங்களை மட்டும் பார்த்துட்டு போவோம்னுட்டு இப்ப போய் கொண்டிருக்கிறோம். ஏன்னா அதுல ஒரு 5-10 நிமிஷம் தான் நின்று நாங்க. ஏன்னு கேட்டால் அது அவர் நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தார். அந்த அதை பற்றி, அந்த சிலைகளை பற்றி, எப்ப கட்டினதெல்லாம் அதுல எழுதி இருக்குது. ஆனா இங்க பொறுமையா இருந்ததுல வாசிக்கிறது சில பேருக்கு அதுல ஒரு ஆர்வம் இருக்கும். அதான் அதை அறிய வேணும், அது என்ன அப்படின்றதுல. நமக்கு வரலாறு புத்தகத்தை திறந்தாலே நெத்தில தான் பாருது படிக்கிற காலத்திலேயே. இதுக்குள்ள இப்ப வந்திருந்து தெரியல, நான் மட்டும்தான் வித்தியாசமா இருக்கேன்னா தெரியல. என் மனுஷனும் என்ன மாதிரி தான் இந்த வரலாறு இதுவல்ல. சிலது ஆர்வம் இருக்குது, சிலது தெரிஞ்சு கொள்றது. மற்றபடி இப்ப இது என்னத்துக்காக கட்டினவே, எப்ப கட்டினவே பாக்குறது நல்லா இருக்குது. ஓகே, வருஷம் அதுகள் ஓகே. ஆனா அந்த அவ்வளவு ஆர்வம் இல்லை அந்த ஒரு தெரிஞ்சு கொள்ளுவதுல. இப்ப வந்தாச்சு, பார்த்துட்டு வந்தாச்சு. அதோட வந்து இப்ப வந்து சர்ச் போயிட்டு இருக்கிறோம். அரியாவோட பிறந்த நாளுக்கு கோயிலுக்கு நம்மளா போயிடுறது, ஹாலிடே எல்லாம் அதை முடிச்சுட்டு. ஆனா ஆரியா இப்ப பிறந்த நாளுக்கு பிறகு போற முதலாவது கோயில் சர்ச் தான். இப்ப ஆரியாவை சர்ச்சுக்கு கூட்டிக் கொண்டு போறோம்.
அப்படி
ஃபேமஸான ஜூஸ் இங்கே எகிப்தில் கரும்பு ஜூஸ், அதுதான் குடிக்கிறோம். நல்லா இருக்கு. நல்லா இருக்குப்பா, வேறு லெவலில் இருக்கு.
Try tamarind? Cocktail? No? Then I bring also people here English. We sit in this table.
நல்லா இருக்கு. இதை அடிக்கல, இதை வந்து வாங்கி தந்தவர் கைடு. நல்லா இருக்கும், குடிச்சு பாருங்க. எங்களோட ஊர்ல குடிச்ச மாதிரி அப்படி தேன் மாதிரி இருக்குது. வேற லெவல் ஜூஸ். குடிச்சு ஃபுல்லாக முடிச்சிட்டேன். ஹுர்காடாவோட முதல் சிட்டி இதுதானா? சர்ச்சுக்கு வந்திருக்கிறோம்.
I think there is wedding today.
சர்ச்சுக்கு வந்திருக்கிறோம். நான் இப்போ என்ன வச்சுக்கேன் தெரியுமோ? எகிப்தில் ஃபேமஸான ஒரு பழம் வந்து ரோட்டில் விற்று கொண்டிருந்தேன். அப்போ எங்களோட அந்த எங்களை கூட்டி கொண்டு வந்த கைடு வாங்கி தந்தவர். என்ன பேருன்னு கேட்டால் இங்க பாருங்க, காட்டுறேன் உங்களுக்கு. பழம் ஷொப்பிங் பேக்கில் வாங்கி தந்திருக்கேன். இந்த பேர் என்னன்னு கேட்டால் நவா, நவா, நவாவா பேர். இது பச்சை கலர்லேயும் இருக்குது, கொஞ்சம் செம்பழமாகவும் இருக்குது. இது எப்படி இருக்குன்னு சொன்னால் எங்களோட ஊர் இலந்த பழம் மாதிரி. என்னப்பா எங்களோட ஊர் இலந்த பழத்தின் டேஸ்ட் உள்ள உள்ள எப்படி இருக்குதுங்க பாருங்க. உள்ள ஒரு இலந்த பழம் சாப்பிட்ட மாதிரியே இருக்குது. நல்லா இருக்குதானா? இங்கேயா இது ஃபேமஸான பழமா நவா அதோட பேர். ஆனால் அவ்வளோ சாப்பிடல, அது ஒரு வித்தியாசமான ஒரு டேஸ்ட் ஒன்று அடிக்குது தான். ஆனால் என்னோட ஒரு இழந்த பழ டேஸ்ட் தான். உள்ளுக்குள்ளே கொட்டை இருக்குங்க. உள்ளுக்கு அதில் விதை இருக்கு, வெளியில பழம். இந்த பேக் ஃபுல்லாக வாங்கி தந்தவர். வரும்போதே சாப்பிட்டாச்சு அரைவாசி ஆர்யாவும் நானும். இப்போ சர்ச்சுக்கு போயிட்டு இப்போ நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். கேட்டவர் சாப்பிட போறீங்களா இரவுக்கு எங்கே சாப்பிட போகிறீங்க, என்ன விருப்பம் இங்கே சாப்பிட்றதுக்குன்னு. அப்போ இவர் சொன்னார், எங்களுக்கு வேணாம் சாப்பாடு, எங்களை ஹோட்டல்லையே கொண்டு விடுங்கோன்ட்டு சொன்னார். இப்போ கொஞ்சம் இடத்துக்கு கூட்டி கொண்டு போயிட்டு அப்போ கொண்டு விடுறேன்ட்டு. என்ன நாங்கள் இப்போ காசு கட்டும்போது அது எல்லாத்துக்கும் சேர்த்து தான் காசு. ஆனால் பசியே இல்லை. ஒரே விடியலேருந்து நைட் வரைக்கும் சாப்பிட்டு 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 சாப்பாடுண்டாலே அப்படி இருக்குது. ஏனெண்டா விடியல போது இங்கிலீஷ் தானே சும்மா சும்மா சாப்பிட்டு கொண்டே இருக்கிறது. வரும்போதும் சாப்பிட்டுட்டு தான் வந்தது. பசி இல்லை சுத்தமாக. அப்போ இவர் சொன்னார், இல்லை தனக்கு வேணாம், தனக்கு பசிக்கு இல்லை, தான் ஹோட்டலில் போய் இரவு பார்க்குறது இல்லாட்டிக்கு வேணாம் தனக்கு என்னட்டு. எனக்கு பெருசாக பசிக்கு இல்லை. ஆரியாவுக்கு பழங்கள் கொண்டு வந்தபடியே ஆரியா சாப்பிட்டுட்டு இங்கே ஜூஸ் குடிச்சு கொண்டிருக்கா ஆரியா. இப்போ அன்னாசி பழ ஜூஸ் வரும்போது எடுத்துகிட்டு வந்தது. ஹோட்டலில் வந்து ஃப்ரெஷ்ஷாகவே புழிஞ்சு தருவீனா எடுத்து கொண்டு வந்ததா பாபா குடிச்சு கொண்டு இருக்கிறான். அப்போ நாங்கள் வேணாம்னு சொன்னோம். அப்போ அவர் சொன்னார், தன்னோட வந்தவருக்கும் தனக்கும் தாங்க போய் கட்டிட்டு வாரமெண்டு. அப்போ உங்களுக்கு வேணாமெண்டா தாங்க அதை கட்டி கொண்டு வந்து தாங்க வீட்டை போய் சாப்பிட போகிறோமெண்டு. என்ன வைக்க இப்போ தனக்கும் பசிக்கு இல்லையாம நான் தாங்க கட்டிட்டு வர போகிறோம் அப்படின்னு சொல்லி அப்போ ஓகேன்ட்டு இப்போ பள்ளிவாசலுக்கு போய் கொண்டிருக்கிறோம். போயிட்டு ஹோட்டலுக்கு போக சரி ஒன்றும் வேண்டாம், கடற்கரையே வேணாமண்டு. ஏனெண்டா அக்வாரியம் போய் இந்த நீர்மூழ்கி கப்பலுக்கு ஆரியாவை கொண்டு காட்டினா அது போய் எல்லாம் தண்ணி என்றாலே இதாக கிடக்குது. இங்கே பாருங்க, இங்கேயும் தண்ணி தான். கடற்கரையெல்லாம் போய் கொண்டிருக்கிறோம் இப்போ. பாருங்க, நாங்கள் பள்ளிவாசலுக்கு வந்துட்டோம். இதுக்காகத்தான் இடையே பிளான் பண்ணினது வாரத்துக்கு. பள்ளிவாசல் பார்க்க போகிறோம் முதல் முதலா.
You want to go inside?
பள்ளிவாசலை நான் தலைக்கு மொட்டாக்க கொண்டு வராதபடியாக உள்ள அலவுடு இல்லையேன்னு தொப்பியை போட்டு தலைமுடியை கவர் பண்ண சொல்லி செய்யிட்டு என்னோட கைட் கூட்டி கொண்டு வந்திருக்கிறார். கொண்டு வாரத்துக்கு எவ்வளோ வடிவாக இருக்குன்னு பாருங்க. முதல் முதலாக நான் பார்க்குறேன் பள்ளிவாசல் வேறு லெவலில் இருக்குது. எவ்வளோ பெருசுன்னு பாருங்க பள்ளிவாசல். Yeah.
This one opens. Do you know why they built it? At the old times, in Islam, someone has to call for the prayer. So at the old times, they had to build high building. Someone go to the top, call for the prayer, then everybody in the village can hear him.
பள்ளிவாசல் பார்த்துட்டோம். முதல் முறையாக பள்ளிவாசல் பார்த்துருக்கிறேன். உள்ளே போயிருக்கிறேன். நான் நினச்சேன் உள்ளே போவேனான்னு சொல்லிட்டு தலைக்கு கவர் பண்ணினா தான் முடியெல்லாம் காட்டக்கூடாதாம். முடியல் பொண்ணுகள் தலையை கவர் பண்ணிட்டு தான் போகணுமாம்ண்டு. அப்புறம் இந்த கைடு வந்தவர் வந்து சொன்னார் அவர்கிட்ட, இல்லை நீங்கள் தொப்பியை போடுங்கன்னு சொல்லிட்டு தலைமுடியை கவர் பண்ணுற மாதிரி தொப்பியை போட்டுட்டு உள்ளே போக சொல்லி சொன்னார். நல்லா இருந்தது. எப்படி சொல்றது? பெரிய பள்ளிவாசல் அதுதான் நம் குர்காடாவில் 2012ஆம் ஆண்டு ஓப்பன் பண்ணியிருக்கணும். எல்லாரும் டொனேஷன் பண்ணி கட்டினதாம். கவர்மெண்ட்டிட்ட கொடுத்து அவ்வளோ பெருசாக கட்டினதாம். 2012ஆம் ஆண்டு தானாம் ஒஃபிஷியலி ஓப்பன் பண்ணியிருக்கணுமா. மெரினா மொஸ்க் வந்தால் வந்து பாருங்க.
அமைதியா இருக்கு.
அமைதியாக இருக்கு. ஆனால் ஒரு சிலை ஒன்றுமே இல்லை. அதுதான் சொல்லி அல்லாக்கு வந்தாமப்பா உருவம் இல்லையாம அண்டு சொன்ன மாதிரி உள்ள அந்த சிலையிலோ எந்த உருவமுமே இல்லை. அவை தொலை வடிக்கிட்டினும். பார்த்தீங்களா, கேட்குதா உங்களுக்கு? பள்ளிவாசல்ல தொலை வலிக்கிட்டினும். எல்லா ரெஸ்டாரண்ட்டுமே மீன் தானாம், மீன் ரெஸ்டாரண்ட் தானாம். என்னென்னு கேட்டால் பக்கத்தில் மெரினா இருக்கிறபடியாக ஃபுல்லாகவே எல்லா சாப்பாடு கடையும் மீன் சாப்பாடு கடை தானா. இந்த சீ ஃபுட் ரெஸ்டாரண்ட் தான் இங்கே இருக்குது கூட. ஏன்னா கடற்கரைக்கு பக்கத்தில் இருக்கிறபடியாக எல்லா சாப்பாடு கடையும் தெரியுது. பள்ளிவாசல் இங்கே தெரியுது பாருங்க. இரவிலையாம் இன்னும் வடிவாக இருக்குமாம். லைட்ஸ் எல்லாம் நல்ல வடிவாக பூட்டி நல்ல வடிவாக இருக்குமா. நான் கொஞ்சம் பொழுதுபட வந்தபடியாக இன்னும் அவ்வளவு தெரியல லைட். எஜிப்து குர்காடாவை வடிவாக சுற்றி பார்த்தாச்சு. இனி நாங்கள் ஹோட்டலுக்கு போக போகிறோம். இன்றைக்கு உண்மையாகவே இவர் நல்ல வடிவாங்களுக்கு எல்லாம் சுற்றி காட்டினார். ஒரு நல்ல பொறுமையாக. ஏதாச்சும் வேறு எதுவும் பார்க்க போகிறீங்களா, உங்களுக்கு பிடிச்சது எதுவும் செய்யணுமெண்டா இங்கே சொல்லுங்க அப்படி என்னண்டு. நாங்கள் ஆரியாவோட வந்தபடியாக இல்லை, எங்களுக்கு இவ்வளவுமே போதும். நார்மலாக இது 6 மணித்தியாலம், 6 மணித்தியாலம் தான் இந்த டூர் வந்து அவையில் வந்து 6 மணித்தியாலம் எங்களுக்கு இவ்வளவு சுற்றி காட்டுறதுக்கு எடுக்கும் நார்மலாக. ஆனால் நாங்கள் எனக்கு தெரிஞ்சு இப்போ 2.5 மணித்தியாலத்துக்காக முடிச்சிருக்கிறோம். இன்னும் நிறைய இடத்துக்கு போகல. மற்ற போன இடத்துல இருந்து போன இடத்துல எல்லாம் 10-15 நிமிஷத்தில் உள்ளே போயிட்டு பார்த்துட்டு திருப்ப வந்துட்டோம்.
أروح فين طيب؟ أنا عايز خمسة بس، خمسة إيه؟
ஏனென்று கேட்டால் நேரத்துக்கு இருட்ட முன்னம் போவோம்னுட்டு. இங்கே ஓகே, இப்போ கப்புள்ஸாக வந்தா இல்லாட்டி தனியாக வந்தா அவைகளுக்கு ஓகே. ஆனால் சின்ன பிள்ளைகளோட வாரவே கண்டிப்பாக இது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதால் நீங்கள் என்ன சொல்லலாம், ஒரு பிளான் ரெண்டு பிளானை போட்டு வரணும். 6 மணித்தியாலம் சுற்றி பார்க்குறேன்னா அவை ஒரு 6-7 இடத்துக்கு கூட்டி கொண்டு போவிடும். ஏறி இறங்கி ஏறி இறங்கி பிள்ளைகளோட சரியான கஷ்டமாக அவைகளும் கஷ்டப்படுவினும் பிள்ளைகளும். அதால் அவ்வளோ கஷ்டம் அது. இப்போ பார்த்தா ஒரு சாக்லேட் கடை ஒன்று இருந்தது பக்கத்தில், சின்ன கடை. நாங்கள் இப்படி விட்டு போட்டு திரும்புறதுக்கு ஆரியா ஓடி போய் சாக்லேட் எல்லாம் எடுத்துக்கொண்டு ஓடுது. ஆரியா காசும் கொடுக்கல ஒன்றும் கொடுக்கல, சாக்லேட் ரெண்டு கையிலேயே மல்லி கொண்டவே இந்த வாசல்ல அடுக்கி வச்சிருக்குது சாக்லேட்டு. இவர் வந்து இந்த பழம் வேண்ட போனவர் தானே, அப்போ அதில் வெயிட் பண்ணி கொண்டு நின்றது. ஆரியா ரெண்டு கையாலையும் சாக்லேட் அள்ளி கொண்டு ஓடுது ஆரியா. பிறகு பிடிச்சா அவளை சாக்லேட்டையும் திரும்ப கொடுத்து போட்டு டீ கொண்டு வந்தது. அப்படி ஐயோ பிள்ளைகள் எவ்வளவுக்கு எவ்வளவு எங்களுக்கு ஹாப்பினஸோ அந்த அளவுக்கு கூட அப்படி செய்விடும் இன்னொரு பக்கத்தால். இன்றைக்கு நல்லா இருந்தது. இன்றைக்கு நார்மலாக இப்போ வெளியிடங்களுக்கு தான் இவ்வளோ நாளும் போனது. இன்றைக்கு தான் இப்படி எங்களோட ஊரில் இப்போ நாங்கள் மார்க்கெட் பார்ப்போம் தானே, வவுனியா சந்தைக்கு போகிறது, யாழ்ப்பாண சந்தைக்கு போகிற மாதிரி இந்த இடத்தை பார்த்தது எகிப்தில் இந்த மாதிரி என்று நல்லா இருக்கு. அங்கேயே மாதிரி தான் இப்போ நாங்கள் எப்படி அங்கே வாழ்கிறோமோ அதே மாதிரி தான் எல்லாமே. உங்களுக்கு ஏதும் இந்த வித்தியாசம் தெரியுதாப்பா? வாழ்க்கை முறை அப்படியே தான் இருக்கு. எங்க நாங்கள் எப்படி ஊரில் இருக்கிறோமோ அதே தான் நாங்கள் எங்களை மாதிரி தான். பாருங்க இப்போ 5:45, 5:45 எப்படி இருட்டி கொண்டு வருதுன்னு. சரியான குளிர் வெளியில, சரியான காத்தும் குளிரும், சரியான குளிர். ஓகே, நாங்கள் இனி ஹோட்டலுக்கு போக போகிறோம். போயிட்டு பாய். நான் இன்னொரு வீடியோ நான் உங்களுக்கு போடுறேன். ஓகே, பாய். பாருங்க, குட்டி முயல் உண்டு இங்கே கிடக்குண்டு எங்களோட ஹோட்டலுக்குள்ள. அவர் பிடிச்சி தர போகிறேன். அவர் பிடிச்சி தர வந்துட்டு அவர் போக அது ஓடுது. வடிவான குட்டி முயல். அங்கே தாய் இருக்கு, அங்கே பெருசு இருக்குது. புள்ளி அங்கே விட்டுட்டு வா என்ன செய்யறான்னு பாருங்க. இங்கே ஏதோ சாப்பிடப்படுது. நான் நினைக்கிறேன் இது தகப்பனா இருக்கு நினைக்கிறேன்.
கண்டிப்பா தாய் தான்.
டெய்லி எல்லாம் பேரிச்சம்பழம் மரத்தை வச்சு அதுக்கு மேலே லைட் பூட்டிருக்கணும். பச்சை கலர் வடிவா கிடக்கு.